என் செல்ல குழந்தையே, இது உனக்கான இறுதி வாய்ப்பு மட்டுமல்ல, உன் தாயானவள் எனக்கான இறுதி வாய்ப்பும் கூட. என் பிள்ளையே, இன்றிரவே பலிக்கின்ற ஒரு வாக்கினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எதை நினைத்து கொண்டு இன்று என் வாக்கினை கேட்கின்றாயோ அந்த வேண்டுதலை நான் சர்வ நிச்சயமாக இன்று இரவு உனக்கு நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். இத்தனை நாட்களும் நிறைவேற்றாத ஒரு விஷயம் இன்று இரவு உனக்கு நிறைவேற்றப் போகிறேன் என்றால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியல் என் பிள்ளைக்கு வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் குழந்தை, எதை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவானதாக்கி நீ அதையே உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாள் காத்திருப்பிற்கான பலன் என் குழந்தைக்கு வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையே, இந்த விஷயம்தான் வேண்டும் என்று இத்தனை நாட்களும் அதை பற்றி மட்டுமே உன் மனதிற்குள் முழுமையான சிந்தனைகளை வைத்து கொண்டிருந்தாயல்லவா? எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை ஒரு பொழுதும் நீ இதிலிருந்து பின்வாங்கி விடவில்லை. இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ ஏற்கனவே முடிவெடுத்து விட்டாய். அதனால் நீ அதிலிருந்து எப்பொழுதும் பின்வாங்காமல் உறுதியான மனநிலையோடு இருந்ததனால் இந்த தாயானவள் அதனை உனக்கு இன்று கொடுத்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து வைத்திருந்தாலும் என் குழந்தையின் உறுதியும் நிலைப்பாடும் எந்த அளவிற்கு அதில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்ட பிறகு அதை நான் உனக்கு முழுமையாக கொடுத்து விடுவேன் அல்லவா? அது இன்று உறுதி செய்த பிறகு அம்மா உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். என் பிள்ளையே, இனி உனக்கு உன் வாழ்க்கையை பற்றிய கவலை இல்லை. இன்று நீ உன் வாழ்க்கையில் மிக பெரியதொரு விஷயத்தை அடையப் போகின்றாயல்லவா? உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ளப் போகின்றாயல்லவா? இனி எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவையில்லை அல்லவா? உன் வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே இனி உனக்கு நிச்சயமாக தேவைப்படாது. என் பிள்ளை, எது சரி எது தவறு என்று அம்மா உனக்கு கை காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று உனக்கு நான் உறுதியாக்கி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ வேதனைப்படவோ வருத்தப்படவோ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இன்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக கண்டு உன் மனது மகிழத்தானே போகின்றாய். வராகியை வணங்கியதற்கு என்ன பலன் கிடைத்தது என்று சொல்வதற்கு முன்பாகவே நான் அந்த பலனை உன் கைகளில் அல்லவா கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு நீ வருத்தப்படாமல் எல்லாவற்றிலும் இருந்து எதை கற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். நீ கற்றுக்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளை, அம்மா என்னதான் நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், எதுவுமே நான் நினைத்தது போல இல்லையே என்று சொல்கின்றாயல்லவா? என் பிள்ளை, நீ சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு நடப்பவை எல்லாவற்றையும் நீ உனக்கு எப்படி திருப்பிவிட வேண்டும், உனக்கானதாக எப்படி மாற்றிவிட வேண்டும் என்கின்ற சிந்தனையை அதிகமாக நீ வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, ஆரம்பத்தில் அதிகமான கஷ்டங்களை கொடுத்த வாழ்க்கை இப்பொழுதெல்லாம் உனக்கு இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று நினைக்கின்ற அளவிற்கு உன் மனதிற்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து தந்திருக்கின்றது. இதை நாம் சமாளித்து விடலாம், இதிலிருந்து நாம் மீண்டு வந்து விடலாம் என்று உன்னுடைய மனது உனக்கு நல்ல எண்ணங்களை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நான் உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியான நேரத்தில் செய்து விடுவேன் என்கின்ற நம்பிக்கையும் உனக்குள் எப்பொழுதுமே வேரூன்றி நிற்க வேண்டும். இந்த வராகியினுடைய பிள்ளையாக நீ இருக்கின்ற பட்சத்தில் என் தங்கமே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்துதான் உன் கைகளில் கொடுப்பேன். என் குழந்தை, நீ பிடிவாதம் பிடிக்கின்றாய் அல்லது இதுதான் வேண்டும் என்று தலைகீழாக நிற்கின்றாய் என்பதற்காக அம்மா எதையுமே உனக்கு கண்மூடித்தனமாக வழங்குவது கிடையாது. எனக்கு என் பிள்ளை நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க வேண்டும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ அந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர வேண்டும். உனக்கு எத்தனை அழுகையும் சோதனைகளும் கண்ணீரும் ததும்பி நின்றாலும் அதிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலைகளை உன் வாழ்க்கையில் நான் உருவாக்கி கொடுக்க வேண்டுமே தவிர, நீ கேட்டாய் என்பதற்காக உன்னை எதுவாக இருந்தாலும் படுகுழியில் இருந்தாலும் நான் தள்ளிவிட மாட்டேன். நாளை கஷ்டப்படும் பொழுது என் பிள்ளை நீ நினைப்பாய், அம்மா நான் தான் சிறு பிள்ளை தெரியாமல் கேட்டுவிட்டேன், நீ தெய்வம் அல்லவா, உனக்கு தெரியும் அல்லவா, இந்த வாழ்க்கையை கொடுத்தால் இவர்களின் நிலைமை என்னவாக மாறும், இந்த சூழ்நிலையை இவர்களுக்கு கொடுத்தால் எப்படி நிலைமை மாறும் என்று நீ அதை புரிந்து எனக்கு செய்திருக்க கூடாதா என்று. என் பிள்ளையே, நேரத்திற்கு தகுந்தாற் போல கஷ்டங்களுக்கு தகுந்தாற் போல மனது மாறுவது உறுதிதானே. உனக்காக அம்மா அதனை முன்கூட்டியே செய்து விடுகின்றேன், அவ்வளவுதான். அதனால் எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. கிடைத்ததை எண்ணி சந்தோஷப்பட்டுக்கொள்.
இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எண்ணியது எல்லாம் எண்ணியவாறு, நீ கேட்டது எல்லாம் கேட்டவாறு அன்றே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். நீ எந்த அளவிற்கு என்னுடைய அறிவுரைகளை எல்லாம் கேட்டு வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றாயோ அதை பொறுத்து உனக்கு எல்லாமே நீ கேட்டதாக உன் கைகளில் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் என் பிள்ளையே. அதுபோல நீயும் இந்த தாயானவள் என்னை யாரிடத்திலும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. நீ ஒரு விஷயத்தை கேட்கிறாய் என்றால் அந்த விஷயத்தை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். அதே நேரத்தில் அது தாமதமாகும் பொழுது மனதை தளர விட்டு விடக்கூடாது. பொறுமை எத்தனை பொறுமையாக இருக்கின்றேன், ஆனாலும் நீ எனக்கு தரவில்லையே என்று சொல்வதை நிறுத்திவிட்டு என் பிள்ளையை, வராகியின் அன்பு மட்டும் நமக்கு இருந்தால் போதும், அவள் எப்படியும் நமக்கு கொடுத்து விடுவாள் என்றல்லவா நீ எண்ணி இருக்க வேண்டும். சரி, இத்தனை நாட்களும் பரவாயில்லை, இனியாவது இந்த எண்ணங்களை நீ சரியாக வைத்துக்கொள். எல்லாமே நம் வாழ்க்கையில் நினைத்தது போல நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் நினைத்தும் இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை, யார் நினைத்தும் இங்கு எதுவும் சாதிக்கப் போவதில்லை. நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் நடக்கும் என்பதனை நீ முதலில் உறுதி செய்து அதனை புரிந்து கொண்டு அதன்படி நடந்து விட்டால் போதும். என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் ஒரு மாதிரி என்றால் மற்றவர்களினுடைய கஷ்டங்கள் வேறு போல இருக்கின்றது. என் பிள்ளை, இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரத்தை சரியாக நீ உருவாக்கி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றதோ அதை சரியாக பெற்றுக்கொள். அம்மா இத்தனை சரியாக என்று சொல்கின்றாளே, அப்படியானால் நாம் சரியில்லையா என்று நீ நினைக்க கூடாது. உன்னுடைய எண்ணங்களை தவறாக்க முயற்சி செய்கின்றார்கள். அதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு எச்சரிக்கையாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் உன் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடாது. நீ எதை நினைக்கின்றாயோ அதையே உன் வாழ்க்கையாக நான் தந்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நல்லதை நடத்தி கொடுக்கின்றேன். தீயது நடந்து விடுமோ என்று சந்தேகப்பட்டால் அதையும் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். எது வேண்டும் என்று நீ இன்றமும் திருந்தவில்லை என்றால், இன்னமும் உன் மனதை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், அதன் பிறகு நடக்கவிருப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் உன் கைகளில் மட்டுமே இருக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இந்த வராகி இன்று கொடுத்திருக்கின்ற இறுதி வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு.
வராகியினுடைய தங்க பிள்ளை அல்லவா நீ? அம்மா உன்னை எத்தனை அன்போடு அரவணைக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உனக்கான ஆறுதலை தருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற வார்த்தைகளை நீ மீறிவிட மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்கவில்லை, ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைத்திருக்கின்றது. இன்று நீ எதை நினைக்கு இப்பொழுது இந்த தாயின் வாக்கினை கேட்டு முடிக்கின்றாயோ அதை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்று கொடுத்த உறுதி வாக்கினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.